வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி. சில பேருக்கு புது வருடம் பிறந்திருக்கும். சில பேர் இந்த வீடியோவை கொஞ்சம் லேட்டாக தான் பார்ப்பீங்க. சில பேருக்கு இப்போ ஆஸ்திரேலியாவில் புது வருடம் தொடங்கி இப்போ இங்கேயே பதினோரு மணி ஆகுதுன்றால் உங்கள் பின்னேரம் மூன்று மணி ஆயிருக்கும். ஸோ அனைவருக்கும் அந்நிய புது வருட நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு வந்து குதர்க்கமா எந்த வீடியோவும் போட போறதில்லை. ஏனென்றால் இன்றைக்கு முதல் நாளே அப்படி ஒரு ஆட்கள் பேசி பேசி வீடியோ போடக்கூடாது என்ற அடிப்படையில். ஆனால் ஒரு சில விடயங்கள் இந்த ஒரு பத்து நிமிஷம் ஒரு சில விடயங்களை உங்களோட கதைக்கலாம்னு ஆசைப்படுறேன். இந்த உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் இந்த அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் ஆகிறது. ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆரம்பித்த போராட்டம் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி தொடங்கின போராட்டம் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதிக்கு வந்திருக்கிறது. ஆகவே இந்த ஒன்றரை மாதத்துல ஆஹ் என்னத்தை சாதிச்ச நான் என்கிற ஒரு செல்ஃப் ரிவ்யூ உண்டு. அதே நேரத்துல இன்னும் என்ன செய்ய வேண்டி இருக்கிற என்பது தொடர்பாக சில விடயங்களை கதைப்போம் என்று பார்க்கிறேன். அதுக்கு முன்னம் இந்த புது வருடம் வந்து ஆஹ் முடிந்த வரைக்கும் ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு சாமகாமி என்று சொல்வார்கள் சிங்களத்துல. அதாவது வந்து சமாதானமான புது வருடம் புது வருடமாக நல்ல வருடமாக கொண்டு வரதுக்கு முடிந்த வரைக்கும் முயற்சிக்கிறேன். ஆஹ் என்னென்றால் இந்த உலகத்துல இருக்கிற நல்லவர்கள் எல்லாம் என்னுடைய பக்கம் நிற்கிறார்கள். அதான் பிரச்சனை. எனக்கு மாறி மாறி கோல்ஸ், அட்வைஸ், தம்பி அவங்கள் தான் கூடாத வார்த்தைகளை பாவிக்கிறாங்கடா, நீ ஒரு வைத்தியர், நீ அந்த கூடாத வார்த்தைகளை பாவிக்கிறாய், ஏன் அதுகள் எல்லாத்தையும் யூடியூப்ல போடுற ராசா, ஏன் இவங்களோட படங்களோட புள்ள ஊட்டியோட போடுறா என்று உள்ள நல்லவர்கள் எல்லாம் என்னுடைய பக்கம் நின்று அட்வைஸ் பண்ணுகிறார்கள். அனைவருக்கும் நன்றி. ஆஹ் இந்த புது வருடத்துல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுற மாதிரி நான் வசனங்களை கதைச்சா நல்லவன் நான் யோசிக்கிறேன். அரசியலை மட்டும் கதைக்காம, ஆஹ் அது என்னென்றால் இந்த மனத்திடம் அல்லது மன வைராக்கியம் தொடர்பாக முக்கியமாக படிக்கிற இளைஞர்களுக்கும் ஆஹ் பொம்பளை பிள்ளைகளுக்கும் மற்றது இந்த வாழ்க்கையில கஷ்டப்படுறார்களுக்கும் இந்த வீடியோ இந்த வீடியோவை கொஞ்சம் வடிவா ஆழமா பாருங்க. ஆஹ் நான் இந்த அரசியலுக்கு வந்த இப்ப உங்களுக்கு வடிவாவே தெரியும், வந்த ஒன்றரை வருஷம் மட்டும் தெரியும். சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக விமர்சிக்கப்பட்டது ராமநாதன் அர்ச்சுனா. இந்த ஒன்றரை வருடங்கள் நீங்கள் ச சகல சமூக வலைத்தளங்களையும் பார்த்திருப்பீங்க. இந்த சமூக வலைத்தளங்கள்ல மிக அதிகமாக விமர்சிக்கப்பட்டது நான் தான், வேற யாருமே இல்லை. அதே நேரத்துல இந்த சமூக வலைத்தளங்கள்ல மிக அதிகமாக கொண்டாடப்பட்டதுன்னு நான் தான், அதையும் நீங்கள் பார்த்திருப்பீங்கள். அதே ஒரு தனிநபருக்கு இவ்வளவு போராட்டம் இவ்வளவு கொண்டாட்டம் வந்து சற்று யோசிச்சு பார்த்தோம்னா, இந்த சமூக ஊடகங்கள் சமூக கருத்துகளுக்குள்ள ஒரு போராளியாக இருக்கிறன்றது சரியான கஷ்டம். அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. என்னென்றால் இப்ப நாங்கள் விமர்சனங்களுக்கு பயந்தவர்களாக தான் பிறந்ததிலிருந்து இந்த வரைக்கும் வளர்க்கப்பட்டிருக்கிறோம். அதான் உண்மை. இந்த வீடியோ பார்க்கின்ற யாராவது ஒரு நபருடைய படத்தை போட்டு ஒரு ஐநூறு பேர் படு தூசணத்தால பேசுவார்களாக இருந்தால், படு கேவலமாக கதைப்பார்களாக இருந்தால், நாமளோட கூட்டு, ரணிலோட கூட்டு, ஆஹ் பக்கத்துல தெரிய இருக்கிற பொம்பளை பிள்ளைகளோட கூட சேர்த்து வைத்து கதைப்பார்களாக இருந்தால், அம்மா தாத்தாவை விமர்சிப்பார்களாக இருந்தால், அம்மா அப்பாவை விமர்சிப்பார்களாக இருந்தால், சற்று சிந்திச்சு பாருங்கள் எவ்வளவு கஷ்டம் உண்டு. இன்றைக்கு நேற்றைக்கல்ல கிட்டத்தட்ட ஒன்றரை வருடமாக ஆஹ் படுகேவலமாக விமர்சிக்கப்பட்டிருந்தும் நான் இந்த ஆஹ் சமூக ஊடக வலைத்தளங்கள்ல எனக்கென்று ஒரு மீடியா, பஃப்ரான்னு சொல்லப்படுகின்ற ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய மீடியா, நான் எனக்கென்று ஒரு மீடியா வச்சுக்கொண்டு இந்த கண்ணாடி கிட்டத்தட்ட என்னோட இருக்கிறது ஒன்றரை வருடங்களாக என்னுடைய அடையாளம். சோ சற்று யோசிச்சு பாருங்கள், இவனால எப்படி இதை தாக்கு பிடிக்க முடியுது என்று சற்று யோசிச்சு பாருங்க. அதுக்கு உங்களுக்கு நாலு வசனம் சொல்லி உங்களுக்கு இந்த புது வருடத்துல தெம்பு தெம்பு அல்லது நம்பிக்கை ஊட்டுற மாதிரி நான்கு வசனங்களை சொல்றதுக்கு ஆசைப்படுறோம். ஆரம்ப காலகட்டத்துல நான் ஒரு வைத்தியராக இருந்து அந்த போராட்டங்களை ஆரம்பிச்சு அநீதிக்கு எதிராக குரல் ஊடு கேட்கல, காணாமலாக்கப்பட்ட காசுகளுக்கு எதிராக கதை கேட்கல, வைத்தியர்களுடைய குளறுபடிகளுக்கு எதிராக கதை கேட்கல, இந்த சொந்த, அதாவது நான் வைத்தியர்கள் என்ற ஒரு வட்டத்துக்குள்ள இருந்தோன்னு வைத்தியரை நோக்கி கை நீட்டேக்கல, பலதரப்பட்ட விமர்சனம் வந்தது. இப்ப யாரும் யாரையும் வேணுமென்றால் பைத்தியக்காரன் என்று சொல்லலாம், விசரா என்று சொல்லலாம். இப்ப நாங்களும், ஆனா நான் ஒரு மருத்துவனாக ஆஹ் அந்த அந்த வசனங்களுடைய வலிகளை நான் நன்றாக புரிஞ்சிருக்கிறேன். ஒரு மருத்துவனாக நான் அப்படியான விடயங்களை இப்ப கதைக்க மாட்டேன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் சைக்காட்ரி தெரிஞ்சவர்கள், சைக்காட்ரி நாலேஜ் உள்ளவர்கள் அதனுடைய பாதிப்பு எப்படி என்றது பாதிப்புகளும் தெரிஞ்சார்கள். உதாரணத்துக்கு என்னுடைய படித்த வைத்தியர்கள் யாராவது இதுல இந்த வீடியோ பார்த்து கொண்டு அவருக்கு தெரியும், நாங்கள் தெல்லிப்பளைக்கு பேஷன்ஸ் பார்க்க போறோம். நாங்கள் தெல்லிப்பளையில பலதரப்பட்ட நோயாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உடம்பால இல்லாட்டிலும் மனசால அந்த நோயிலிருந்து வெளியால வாரத்துக்கு ஆஹ் வாரத்துக்குரிய அந்த போராட்டம் வந்து சரியான கஷ்டம். ஏனென்றால் இந்த மனநோய் என்பது வந்து ஒரு ஆழமாக ஒரு மனிதனுடைய தன்னிலை மறக்க செய்கின்ற ஒரு வியாதி. இப்போ சாதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு ஃபீவர் வந்துட்டா எங்களுக்கு தெரியும் காய்ச்சல் வந்துட்டது, ஏழாம இருக்கு, எங்களுக்கு விளங்கும். ஆஹ் அல்லது வந்து ஒரு சே டயபெட்டிக் வந்துட்டா எங்களுக்கு தெரியும், ஓகே எனக்கு டயபெட்டிக் வந்துட்டுன்ற நாலேஜோட எங்கள்ட தன்னிலை மறக்காமல் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில பயணிச்சு கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த மனநோய் என்றது வந்து வந்துட்டேன்னு சொன்னா அது எங்களுக்கே தெரியாது. அந்த மனநோய்க்குரிய அறிகுறிகள் வந்து சாதாரணமாக வாழ்கிற மக்களோட இருக்கிற அது அது அதே அறிகுறிகளோட தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், டிப்ரெஷன். இப்போ அன்றைக்கு ஒரு வைத்தியர் எழும்பி சொன்னார், கோவப்பட்டா நூறு நாள் ஆயுள் குறையும் என்று. அதே நபர் கைகாலெல்லாம் வில வெலத்து கொண்டு, நான் வைத்தியசாலைக்குள்ள போய்க்கல, கைகாலெல்லாம் வில வெலத்து கொண்டிருந்தார். ஸோ அவருக்கு எவ்வளவு நூறு நாள், எத்தனை நூறு நாட்கள் போயிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அங்க இங்க ஒவ்வொருத்தரையும் கெஞ்சி கூத்தாடி அந்த வழக்குகளை எடுத்து விட சொல்லி இப்போது கெஞ்சிக்கிட்ட போது இப்போ அவருக்கு எவ்வளவு, நான் அதை கேட்க விரும்பல, அவருக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஊருக்கு தான் உபதேசம், எங்களுக்கு இல்லை. முழு கள்ளர் தான் உபதேசம் செய்கிறது. நான் என்னுடைய வீடியோக்கள் ஒரு நாளுமே உபதேசம் செய்கிற வீடியோக்கள் செய்கிறேன். ஊருக்கு தான் உபதேசம், உனக்கு இல்லை என்பதற்கு சமனாக முழு கள்ளர்கள் தான் நல்லவற்றை போ போர்வையில் இந்த சமூகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்த சமூகத்துல நான் உட்பட யாருமே நல்லவங்க இல்லை. இந்த சமூக வலைத்தளங்கள்ல ஒவ்வொருத்தரை விமர்சிக்கிறது, படுகேவலமாக தூசணத்துல கதைக்கிறது, கள்ள ப்ரொஃபைல்ல பேசுகின்ற யாருமே உண்மையான நல்லவர்கள் இல்லை. ஆகவே இந்த ஒருவனை நோக்கி மனநோயாளி என்று கை நீட்டுகின்ற போது அவர்களுடைய முகங்களையும் அவர்களுடைய எண்ணங்களையும் நான் சற்று பார்க்கிறேன். நல்ல உதாரணம் வந்து ஐபிசி ஊடகம். ஐபிசி ஊடகத்திலே ஏற்கனவே டக்ளஸோட நின்ற நபர் ஒருவர் இப்போது புதிதாக ப்ரோக்ராம் ஒன்றை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். டக்ளஸினுடைய அடிவேருடைய இப்போது ஐபிசிக்குள்ள போந்திருக்கிறார். அவர் அண்மைய தினங்கள்ல அர்ச்சுனாவின் மனநல அறிக்கை என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்றை போட்டிருந்தேன். நான் அதை பார்த்தேன். நான் ஆஹ் பார்த்தபோது நான் யோசிச்சேன் என்றால், இந்த நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கணும் நான் பேசாம விட்டிருக்கேன் என்று சொன்னால், இப்ப வளமாக மாட்டட்டும் என்று சொல்லித்தான் நான் விட்டிருக்கேன். சரிதானே? சோ இதுல நாங்கள் ஒரு சில விடயங்களை பார்க்கணும். ஏனென்றால் இந்த ஊடகங்கள் முடிந்த வரைக்கும் எங்களுக்கு எதிராக ஆஹ் கெட்ட கருத்துக்களை திணிப்பதில்லை பொதுமக்களுக்கு. அதுல கொமெண்ட்களை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், உனக்கு தாண்டா பைத்தியம், உனக்கு தான் விசரண்டு சனம் அதுல கொமெண்ட் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் அதுல பார்க்கலாம். சோ இதுல என்னென்றால் இப்படியான இப்ப இப்ப என்னென்றால் ஒரு ஆளை நான் நான் இந்த விடயத்துல ஒரு எக்ஸ்பர்ட் என்று தான் சொல்லுவேன். நான் என்னடா ஒரு ஆளை ஸ்ட்ரெஸ் பண்ணி தான் அவருடைய உண்மையான குணங்களை வழியால கொண்டு வர பண்ணலாம். அதை வடிவா விளங்கணும். ஒரு ஆளை நாங்கள் மேக்சிமம் அழுத்தத்துக்கு ஏற்படுத்துவதன் மூலம் அவருடைய உண்மையான குணங்களை வெளியால கொண்டு வரலாம். அவ்வளவு அழுத்தம் கொடுக்கப்பட்டும் ஒருத்தன் சுயநிலை மாறாமல் இருக்கிறான் என்றால் மனவலிமை என்றதை இவ்வளவு என்றதை யோசிச்சு பாருங்க. இந்த ஒன்றரை வருடமாக எத்தனையோ கள்ள ப்ரொஃபைல்கள்ல தூசணத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பதினாயிரம் இருபதினாயிரம் ப்ரொஃபைல்களை பிளாக் பண்ணி ஒவ்வொரு மனிதரும் இந்த காவலிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆளும் ஒரு நூறு ப்ரொஃபைலையாவது கிரியேட் பண்ணுவார்கள். கடைசியாக கலைக்கும் வரைக்கும் ஒரு ஃபோன் நம்பர் அல்லது வந்து ஒரு இமெயில் அட்ரஸ் இருக்கத்தக்கனையா லாக் ப்ரொஃபைல் ஒன்று கிரியேட் பண்ணலாம். ஸோ ஒரு இமெயிலையும் கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி கமெண்ட் பண்ணுவார்கள். முகப்புத்தகங்கள் தான் இவருடைய போராட்டம். இப்ப உண்மையாகவே பேரினவாதத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் ஒன்றை செய்வோம் வாங்கோ என்று கூப்பிடுகின்ற போது யாரும் வரப்போறது இல்லை. சரிதானே? முகப்புத்தகங்கள்ல தான் நாங்கள் தேசியவாதிகள், முகப்புத்தகங்கள்ல தான் நாங்கள் போராட்டவாதிகள். அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. சோ இந்த மாதிரியான ஒரு மன அழுத்தங்கள், அதாவது வந்து சமூக ஊடகங்களுக்கு அல்லது சமூகத்துல முன்னிலைப்படுத்தப்படுகின்ற போது எப்படி இந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம் என்று நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு நல்ல உதாரணம் தான் நான் அதாவது வந்து பல மோசமாக விமர்சிக்கப்பட்டு இந்த ஒன்றரை வருடம் பல மோசமாக விமர்சிக்கப்பட்டாலும் நான் அப்படியே தான் இருக்கிறேன். நான் மாறி போகல. அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. ஏன் நான் மாறி போகல, நான் அப்படியே தான் இருக்கிறேன் என்றதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சாரன். மன வலிமை என்றது சரியான முக்கியம். அதாவது வந்து உங்களோட குடும்பத்துல வீட்டுல எல்லாம் இந்த இந்த வருடப்பிறப்புல இந்த விடயத்தை நான் சொல்றதுல சரியான சந்தோஷம் என்னன்னா, உங்களோட குடும்பத்துல வந்து உங்களுக்கு ப்ரெஷர் வரும். இப்ப உதாரணத்துக்கு கல்யாணம் கட்டாத ஒரு பொம்பளை பிள்ளையண்டா, ஐயோ இந்த சனியன் வீட்டை இருக்குதே, இந்த சனியன் வீட்டை இருக்குதே, இந்த சனியன் வீட்டை இருக்குதே என்று தாதப்பன் கத்துவினான். வேலை இல்லாத ஒரு ஆம்பளை பிள்ளை வீட்டை இருந்தா இந்த சனியன் தண்டச்சோறு, இந்த தனியன் தண்டச்சோறுன்றப்ப அந்த வசனங்களையே ஏற்றுக்கொள்ள கஷ்டப்படுகிற நாங்கள், வீட்டையே அம்மா பேசைகளை தாங்கி இல்லாம இருக்கிற நாங்கள், சமூகத்துல வந்து சமூகத்துல இருக்கின்ற பிச்சைக்கார ஊடகங்கள் எல்லாம் விமர்சிக்கல, அதுல பார்த்துட்டு சிரிச்சுட்டு கடந்து போறதுக்கு ஒரு மன வலிமை வேணும். அந்த மன வலிமை எனக்கு எப்படி வந்தது என்று கன பேர் என்கிட்ட கேட்கிற, டாக்டர் நீங்க இன்னும் இவ்வளோத்தையும் தாங்குறீங்களே, இவ்வளவு இவ்வளவு சிரிச்சோண்டே இருக்கிறீங்களே டாக்டர், இன்றைக்கும் ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு சிரிச்சுட்டு தான் இருக்கு, ஏன் இவ்வளோத்தையும் தாங்குறீங்கன்னு. என்னென்றால் ஆஹ் அதுக்கு உண்மையான காரணம் வந்து சின்னல நான் பட்ட கஷ்டங்கள். சின்னல்ல இடம்பெயர்ந்து ஆஹ் சாப்பாடு இல்லாம கிளிநொச்சிக்கு போய், இப்ப சில பேர் சொல்லிடுறேன் பணங்க பரம்பரை பணக்காரன்ன்றார், இடம்பெயர்ந்தவர், பரம்பரை பணக்காரன் இடம்பெயர்லாம் தானே ராசா. சோ இடம்பெயர்ந்து நாங்கள் போய் கஷ்டப்பட்டு ஆஹ் வாழ்ந்த வாழ்க்கை, அதை விட அம்மா அப்பாவுக்கு இருந்த மன வலிமை, அதாவது வந்து அவ்வளவு கஷ்டத்துக்குள்ளையும் அஞ்சு பிள்ளைகளையும் ஒழுங்கா பிறந்து பெத்து வளர்த்து இந்த வரைக்கும் ஒரு குடிகாரர் இல்லை, இந்த வரைக்கும் சிகரெட் புகைப்பவர்கள் இல்லை, இந்த வரைக்கும் எட்டு வயசு பிள்ளையை ரேப் பண்ணினவர்களும் எங்கள்கிட்ட இல்லை. ஒரு சில ஊடகவியலாளர்கள் இதுல எனக்கு நேற்றே தான் அந்த தகவல் வந்திருக்குது, கண்ணாடியை கழட்டி போட்டு சொல்லணும் மாதிரி இருக்கு. எனக்கு எதிராக இந்த அம்பலம் அம்பலம் என்று கத்துறார் ஒருத்தர். அவர் வந்து ஒரு எட்டு வயசு பிள்ளைய ரேப் பண்ணினதாக அவருக்கு நாலு வருடம் தண்டனையில இருந்துட்டு வெளியால வந்ததாக எனக்கு கதை கொண்டு வந்திருக்கிறது. சோ அந்த அம்பலன் அம்பலத்தினுடைய வழக்கு விவரங்கள் எடுத்துக்கொண்டிருக்க நாங்கள் வெளியால உங்களுக்கு போறோம். இப்ப ஒரு விமர்சக ஒரு இவனுடைய முகத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும், அகத்தின் அழகு முகத்துல தெரியும் என்று சொல்வார்கள். இந்த நபர் ஆஹ் இன்றைக்கு அவருக்கு வீடியோ போடுறதுக்கு அவருடைய சேனல்ல நூறு இருநூறு வியூஸ் தான் வந்திருக்குது. அதை நாங்கள் அந்த சேனலையும் தூக்கி அடிப்போம் ஒரு காலத்துல. ஆஹ் போட்டுட்டோம் வீடியோக்களை முடிஞ்ச வரைக்கும். இந்த நபர் ஒரு எட்டு வயசு குழந்தை பிள்ளைய ரேப் பண்ணின ஒரு பாலியல் குற்றவாளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மை போய் தெரியாது எங்களுக்கு. நாங்கள் அது தொடர்பாக ஆறாயிரம் அது தொடர்பாக வழக்கு விவரங்கள் எடுக்கிறோம். வழக்கு விவரங்கள் வெளியேற வருகின்ற சந்தர்ப்பத்தில் எந்த கோர்ஸ்ல நடந்ததுன்னு சொல்லி கௌசல்யா நரேந்திரன் இப்ப எடுக்கிற பெரிய வேலையில் தான் எங்களுக்கு கோர்ஸ் கோப்பி உண்டு. எடுக்கிற சந்தர்ப்பத்தில் இவருடைய உண்மையான முகங்களை நாங்கள் வெளியால போடுவோம். யார் எங்களை விமர்சிக்கிறோமோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது தம்பிராசாவா இருக்கட்டும், இந்த ஐபிசி பாஸ்கரனுடைய ஊடகமா இருக்கட்டும், லங்காசிரியில இருக்கிற அந்த குளறுகின்றவனாக இருக்கட்டும், அல்லது ஐபிசியில இப்ப அந்த டக்ளஸனுடைய குளறுகின்ற இது இந்த அது யார் என்றாலும் யார் உங்களை நோக்கி விமர்சனம் வைக்கிறார்கள் என்று சற்று பாருங்கள். ஒரு நல்ல மனிதன், ஒரு படித்த மனிதன் உங்களை நோக்கி விமர்சனம் வைக்கல ஆற அமர்ந்து அமர இருந்து அந்த விமர்சனத்தை கேளுங்கள். அது வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையே திறம்பட மாற்றக்கூடிய விமர்சனங்கள். நான் அந்த விமர்சனங்களை கேட்காத மாதிரி இருந்தாலும் ஆழமாக போய் அந்த வீடியோக்களை சில நேரம் பார்க்கணும். உதாரணத்துக்கு முழக்கம் திரு அண்ணாண்டவரால் கனடாவில இருந்து சிவா ரமணா என்ற அண்ணா ஒரு ஆள், அதை விட பாத்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் இதெல்லாம் ரெண்டு பேர். இதை விட அந்த சித்தப்பாங்காரன் மாமங்காரன் படியனும் இருந்து ரெண்டு வீடியோ போடுவாங்க, இவங்க பார்க்கிறேன். ஆனால் ஒரு சில மனநோயாளிகள் இருக்கிறார்கள். அந்த டிசிசி மீட்டிங் தொடர்பாக வீடியோ போடுற மனநோய மனநோயாளிகள் இருக்கிறார். இவர்களை பொறுத்த வரைக்கும் பிழைப்புக்காக போடுகின்ற வீடியோ. ஸோ இவர்களை பார்க்கின்ற போதும் விமர்சிக்கப்படுகிற ஆளையும் விமர்சிப்பவர்களையும் சற்று ஒப்பிட்டு பாருங்கள். அவ்வளவுதான் என்னுடைய குற்றம், என்னுடைய குற்றச்சாட்டு. விமர்சிக்கப்படுபவரையும், அதாவது சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் வாய் நோவு மொழிய சூரியனுக்கு வாய் நோவாது. சூரியன் ஒன்றரை வருஷமாகவும் இருக்குது, ஒரு வருடமாக பாராளுமன்றத்திலையும் இருக்குது. இன்றைக்கும் சனம் செல்ஃபி எடுக்க முன் வருது. இன்றைக்கும் இவ்வளவு விமர்சிக்கப்பட்டும் கார்னர்ல நீங்க பார்த்துருப்பீங்க நினைக்கிறீங்க, கார்னர் ஸ்டாஃப்ல எங்க போனாலும் எனக்கு அது சரியான சந்தோஷம் என்னன்னா, மக்களுடைய மனசுல நான் இருக்கிறேன். இந்த அரசியல்ல மக்களுடைய மனசுல இவ்வளவு வலிகளையும் தாண்டி கொண்டிருக்கிறேன். சோ இந்த அர்ப்பணிப்பு எதுக்காக என்றால், நான் இவ்வளவு காலமும் பட்ட கஷ்டங்களுக்கும் விட்ட பிழைகளுக்காக தான் இந்த அர்ப்பணிப்பு. சில பிழைகள் விட்டிருக்கேன் நான் என்னுடைய வாழ்க்கையில, சில பல பிழைகள் விட்டிருக்கிறேன். சோ இந்த வலிகளையும் அனுபவிப்போம் என்றதுக்கான சமூகத்துக்காக விட்ட பிழைகள்ல சமூகத்துக்காக, உதாரணத்துக்கு ஒரு வைத்தியராக இருந்து இந்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான் என்னுடைய மக்களுக்காக போராடல ஆயுதமேந்தி. ஸோ ஸோ அது நான் சமூகத்துக்கு செய்த துரோகமாக தான் பார்க்கிறேன். ஆகவே ஆயுதமேந்தி போராடாத அந்த வலியை இந்த வலிகளோட நான் சமமாக்கி கொள்றேன், அவ்வளவுதான். ஆகவே இந்த வருடத்துல நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது, உங்களை நோக்கி விமர்சனம் செய்பவர்களை உற்று பாருங்கள். அது யாரு உங்களை நோக்கி விமர்சனம் செய்யணும் என்று. சில நேரங்கள்ல அது ஒரு சகடையா இருக்கலாம், சில நேரங்கள்ல ஒரு ஒரு பிறப்பு தவறின ஒருவராக இருக்கலாம், சில நேரங்கள்ல வந்து ஒரு காவாலியாக இருக்கலாம், சில நேரம் மக்களுடைய காசை உறவு பாலம் என்று கொள்ளையடித்த ஊடகங்கள், இந்த சமூகம் போன்ற சமூக விரோத ஊடகங்களாக இருக்கலாம். ஸோ இவற்றை கடந்து போங்கள். இவர் உங்களை உங்களுக்கு வந்து அது சரியான கஷ்டம். கடந்து போங்கள் என்று சொல்ற வசனம் கஷ்டம். என்ன பார்த்து பழகி கொள்ளுங்க. இதை பார்த்துட்டு சிரிச்சுட்டு போங்க. ஒரு கொஞ்ச நாள்ல இவர்களுடைய வீடியோக்களை பார்க்கும்போது உங்களுக்கு கடும் சிரிப்பு வரும். அன்றைக்கு நான் காரண மக்கள் கஷ்டப்பட்டு போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய ஐபேட் போய் கணக்கு விஷயம் என்னென்ன போயிருக்குன்னு சொல்லியிருக்கேன். எட்டு லட்சம் ரூபா, பத்து லட்சம் ரூபா மேக்புக் ப்ரோ பத்து லட்சம் ரூபா கூட தண்ணியில பாவிக்கலாம் போயிருக்குது. புது மேக்புக் ப்ரோன்னு ஒரு அண்ணா ஒரு அனுப்பியிருக்குன்னு சொல்லியிருக்கார். அது வந்து சேர்றது கொஞ்சம் நாள் ஆகும். இப்போ சும்மா எரியும் எல்லாம் இருக்கும், அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. மேக்புக் ப்ரோ கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் வரும். ஹை ஸ்பெக் நோவேல இருக்கிற ஹை ஸ்பெக் கொண்டு எனக்கு அனுப்பியிருக்கிறாருன்னு சொல்லி டிஹெச்எல் எனக்கு இதுவும் போட்டிருக்கார். ட்ரக்கிங் நம்பரும் பார்த்துட்டே இருக்கிறேன். இன்னும் அங்கே எக்ஸ்போர்ட் ஆயிட்டுது, இன்னும் ஸ்ரீலங்காக்கு இம்போர்ட் ஆகலை. ஸோ பிளாக் கலர் திருப்பி மறுபடியும் உண்டு எனக்கு ஒரு மேக்புக் ப்ரோ ஒன்று வருது. அதுக்கு நீங்கள் கூட வர வேண்டாம். இந்த வருடா நாளில் என்னுடைய எதிரிகளையும் வைத்த கலக்கி கொண்டு தான் இந்த வீடியோ நான் போடுறேன். அதே நேரம் அதே மாதிரி நான் அன்றைக்கு நான் போய் சொல்லல அந்த இதுல என்னுடைய கணக்கு சாமான், என்னுடைய கார் உட்பட எல்லாமே தண்ணிக்குள்ள போனால் அப்போ யோசிச்சு பாருங்க, அவ்வளோ எலக்ட்ரானிக் சாமான் போயிருக்கு மனசு. என்னுடைய என்னுடைய ஹார்ட் டிஸ்க் அதே இருபத்தையாயிரம் ரூபா, சரிதானே? ஸோ ஹார்ட் டிஸ்க் கூட தண்ணிக்குள்ள போயிருக்கு. ரெண்டு ஹார்ட் டிஸ்க் இருந்தது. ஆகவே முட்டாள்தனமாக வீடியோக்களை போட்டு அர்ச்சுனா ராமநாதன் பொய் சொல்லுகிறார், பொய் சொல்லி காசை வேண்டுகிறார் என்று என்ன கவலை என்றால், அந்த இருபத்தையாயிரமும் ஏற்கனவே வந்து ஐம்பதாயிரம் மொத்தம் எழுபத்தையாயிரம் ரூபா நான் ஏற்கனவே அத்துருகிரிய பகுதியில் இருக்கிற ஏழைகள் மக்களுக்கு பகிர்ந்து பகிர்ந்தளிக்க சொல்லி நான் சொல்லிடுறேன் ஆல்ரெடி. ஸோ அதை ஸ்கூலில் அதை ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு புத்தக கோப்பி வேண்டி கொடுப்பதற்காக கொடுத்துருக்கிறேன். அதை விட பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு மாதமும் மாதமாக மூன்று மாதத்துக்கு கொடுக்க ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒருக்கா எக்கச்சக்கமான ஸ்டேஷனரிஸ் தருவார்கள் பாராளுமன்றத்தில். அது கூட கட்டுக்கட்டாக இருக்கிறது பிரித்து கொடுக்க சொல்லி, ஏன்னா அதுல அந்த பாராளுமன்றம் மட்டும் கிடக்கும், அதை வெட்டி போட்டு பிள்ளைகளுக்கு ஒரு கொப்பியாக கட்டி கொடுக்க சொல்லி, படிக்கிற பிள்ளைகளுக்கு கம்-, மேட்ச் செய்து பார்க்குற பிள்ளைகளுக்கு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கோம். இதுதான் ராமநாதன் அர்ச்சுனா. ஆகவே அஹ், இந்த வருடம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமைய வேண்டும். ஆஹ் நல்லதே யோசிப்போம், நல்லதே செய்வோம். ஆனால் அரசியலுக்குள்ள நல்ல நல்லது யோசிக்கலாது. இவங்க நிற்கிற அரசியல் படுகவலமான அரசியல். ஆஹ் சைக்கிளுக்கு காத்த கலட்டி விட்டுருக்கிறோம், இனி ரிம்முல ஓடினா தான் அதுக்குள்ள நிமிர்ந்த நடையின் நேர்கொண்ட பார்வையும் என்று சொல்லி ஒரு விமர்சனத்தோடையும் ஆரம்பிப்பேன். வருஷப்பிறப்புக்கு ஒரு நான் யாருக்காவது அடிக்கடி பரவாயில்லை தானே. சுகாஸ் அண்ணன் ஆஹ் ஒரு பதிவு பதிவு போட்டிருக்கார். அதாவது வந்து ஆஹ் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும், நடை நிமிர்ந்ததுதான், பார்வையின் ஆஹ் நேர்கொண்டதுதான். ஆனால் ரெண்டு பிள்ளைகள்னு சொல்லி இருக்கணும்னு சொல்லியிருக்கணும். அதுக்கு நீங்க உதவி செய்திருக்கிறீங்களோ இல்லாட்டி காண்டிபன் உதவி செய்திருக்கிற தெரியாது. எப்படியும் தலைவருக்கு உதவி செய்யறதுக்கு நீங்க உதவி செய்யக்கூடியாக்கள். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் ஒரு நீட்டான கட்சியை வச்சு நடத்துகிறார்கள். எங்களுக்கு இந்த வங்குறது வேலைகள் இல்லை. ஆகவே சுகாசனை எழுதுறேன்டா துணிஞ்சு எங்களோட பேரோட எழுதுங்க. நீங்க வழக்கு போடுறா போடல, நாங்களும் உங்களுக்கு வழக்கு போடுவோம். உங்களுடைய கணக்கு ரெக்கார்டிங்களை நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ எல்லாத்தையும் சொல்லிக்கொண்டு இப்படி மேற்கும் அடிச்சுக்கொண்டு அதை விட இன்னொரு ரெண்டு வசனம், இந்த ஆம், ஆஹ், நல்லூர்ல நாலு கிலோ எண்ணூறு கிராமோட கஞ்சாவோட பிடிபட்டிருக்கிறோம். இப்ப தமிழரசு கட்சி வந்து முழுக்க இபிடிபியில் இருந்த காவாளிகள் முழுக்க தமிழரசு கட்சியில ஜாயின் பண்ணிருந்தோம். ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி ஹா இபிடிபி என்ன டைம் கேட்டது அஹ், அந்த நேரங்கள்ல தன்னோட வந்து ஜாயின் பண்ண சொல்லி நான் போய் யாரோட என்ன எப்பவுமே புலி தனியாக தான் நிற்கும். புலி ஒரு நாளுமே ஆக்களோட சேர்ந்து நிற்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் யாரோடையுமே சேர்ந்து அரசியல் செய்யறது தயாரா இல்லை. எனக்கு அப்படி யாரையும் மணிவண்ணன் வந்து கேட்டு பார்த்தவர், அஹ், மான் கட்சி வந்து தங்களோட நின்று சேர்ந்து எலெக்ஷன் கேட்போம், நான் யாரோடையும் சேரல, நான் நானாகவே இருக்கிறேன். ஆகவே ஆஹ் இந்த வருடத்துல வந்து ஒரு வா- வாக்குறுதி, அர்ச்சுனா ராமநாதனுடைய அரசியல் தனி அரசியலாக தான் இருக்கும். அது வார வருடமோ அதுக்கு அடுத்த வருடமோ, இப்ப நான் பாராளுமன்றத்தை விட்டு போனதுல கௌசல்யா நரேந்திரன் போவா. ஆகவே அரசியலையும் அங்கே இங்கேயும் தொட்டுக்கொண்டு இந்த நாலு கிலோ எண்ணூறு கிராமோட ஆஹ், போனாக்கள், நாலு கிலோ எண்ணூறு கிராமோட பிடிபட்டாக்கள் தமிழரசு கட்சி. இந்த தூசணங்களால் கதைச்சது தமிழரசு கட்சியும் சைக்கிள் கட்சியும். இப்போது தையிட்டி விகாரையில இவர்களுடைய பிரேக்கும் கலட்டப்பட்டு டயரும் கலட்டப்பட்டு டியூப்பும் கலட்டப்பட்டு இருக்கிறது. கொஞ்ச நாள் ரிம்மில் ஓடிவினம். அது பிறகு அஹ், நான் நினைக்கிறேன் ரிம்மில் கூட ஓடிலுமா ஓடிலுமாண்டு ஆஹ், இந்த இரண்டு தேசிய போலி தேசிய கட்சிகளையும் வீட்டை அனுப்புவோம் நாங்கள். இனிவரும் காலத்துல புதிதாக ஏதாவது சுயேட்சைகள் முளைத்து மக்களுக்கு உண்மையா இருந்தால் அதுக்கு வாக்களியுங்கள். அல்லது எங்களுடைய கட்சி ஜனவரியில ப- பதிவு செய்யப்படும். இந்த ஜனவரி மாதம் இந்த இந்த மாதம் பதிவு செய்கிறோம். ஸோ கணக்க பன நல்ல விடயங்கள் இந்த வருடத்துல செய்ததா இருக்கிறேன். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்றால் எங்கண்ட கட்சியினுடைய அஹ், பதிவுகள் இந்த வருடத்துல மேற்கொள்ளப்பட்டு அதுக்குரிய அக்கவுண்டுகள் பகிரப்பட்டு அதுக்கு பொருளாளர் செயலாளர் ஒரு வைத்தியரும் அஹ், பிராசனையும் அஹ், பொருளாளராக அதாவது வந்து பொருளாளராக பிராசனையும் இன்னொரு வைத்தியரும் வந்து ம, நியமிக்கப்படுவார்கள். செக்ரட்டரி கௌசல்யா நரேந்திரன், நான் தான் தலைவர், யார் என்ன சொன்னாலும். ஆகவே எல்லாத்தையும் இந்த புது வருடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக அமையணும் என்று விரும்புகிறேன். இந்த வருடமாவது நான் மக்களுக்கு அதிகூடிய சேவைகளை செய்யணும் என்று எதிர்பார்க்கிறேன். போன வருடம் நான் செய்ததை விட இந்த வருடம் நான் மக்களோட மக்களாக நின்று ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பார்த்து செய்வேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
எந்த சமூகமும் எந்த மக்களும் அளிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்ல சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு கேட்காம தான் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற அடிப்படையில்.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா.
ஆனால்
அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதி நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா.
மன்றத்தில் தமிழ் புலியடா. உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா.
சண்டை மட்டுமல்ல,
சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.
உங்கள் சார்பாக.